குக் வித் கோமாளியில் தாமு சார் பண்ண செட்டிநாடு சிக்கன் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 4-5 காஞ்ச மிளகா, அரை டீஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்டார் அனீஸ், 1 மராத்தி மொக்கு, 3 லவங்கம், 1 பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை வறுத்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு பட்டை, 2 லவங்கம், 2 பிரிஞ்சி, அரை டீஸ்பூன் சோம்பு, 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடிய தக்காளி சேர்த்து வதங்கினதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அரை கிலோ சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் கழிச்சு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். 5 நிமிஷம் கழிச்சு நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்க மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான செட்டிநாடு சிக்கன் மசாலா ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தாமு சாரோட ஸ்டைலில் செட்டிநாடு சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.